எண்ணி தீமையானவர்களோடு நட்பு கொள்ளாதிருங்கள். அடுத்ததாக வாழ்க்கையினுள் நுழையும் ஒரு இளைஞனுக்கு கொடுக்கப்படும் ஒரு எச்சரிப்பு தான் அந்நிய பெண். தொடர்ந்து கவனியுங்கள். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வரை வாசிக்கிறேன். தன் இளவயதின் நாயகனை விட்டு தன் தேவனுடைய உடன்படிக்கையை மறந்து இச்சகமான வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரீக்கும் தப்புவிக்கப்படுவாய். அவளுடைய வீடு மரணத்துக்கும் அவளுடைய பாதைகள் மரித்தோரிடத்திற்கும் சாய்கிறது. அவளிடத்தில் போகிறவர்களில் ஒருவரும் திரும்புகிறதில்லை, ஜீவ பாதைகளில் வந்து சேருகிறதும் இல்லை. ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்துக்கொள்வாயாக. செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள், உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள். துன்மார்க்கரோ பூமியிலிருந்து அறுப்புண்டு போவார்கள், துரோகிகள் அதில் இராதபடிக்கு நிர்மூலமாவார்கள். இந்த அந்நிய பெண் என்றால் யார்? இஸ்ரவேல் தேசத்திலே தேவன் மிக தெளிவாய் இஸ்ரவேலின் பெண்களுக்கு கொடுத்த கட்டளை என்னவென்றால், அவர்களிலே ஒருவரும் விபச்சார பெண்களாய் இருக்கக்கூடாது. யாராவது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள் என்றால் அவர்களை இஸ்ரவேலின் என்று புறம்பாக்கி அவர்களை அந்நிய பெண்ணாகத்தான் கணக்கிட்டார்கள். பாவிகளோடும் பின்னான காலங்களிலே ஆயக்காரர்களோடும் அவர்களை சேர்த்து விட்டார்கள். அந்நியர் என்று சொல்லும் பொழுது யூதர் அல்லாத மனிதன் இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே வரும்பொழுது அவன் அந்நியன் என்று அழைக்கப்பட்டான். எனவே யூதர் அல்லாத மற்ற பெண்களும் அந்நியர் என்ற வட்டம் இஸ்ரவேல் மத்தியிலே இருக்கிறது என்று எண்ணி வந்தார்கள். எனவே அந்நியர் என்று சொல்லும் பொழுது யூதர் அல்லாத ஒரு பெண் யூத மக்கள் வாழும் ஒரு பகுதிக்குள்ளே வந்து விபச்சார தொழிலிலே ஈடுபடுவது. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு எதிராக ஒரு இளைஞன் எச்சரிக்கப்படுகிறான். அவன் விழுந்து போவதற்கான ஒரு வாய்ப்பு அவனுக்கு மிக அருகிலேயே இருக்கிறது என்பதை குறித்து எச்சரிக்கப்படுகிறான். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்ன? அவளிடத்தில் போகிறவர்களில் ஒருவரும் திரும்புகிறதில்லை, ஜீவ பாதைகளில் வந்து சேருகிறதும் இல்லை. அவர்கள் தங்கள் சுகத்தை இழந்து போனார்கள். இன்றும் எத்தனையோ பேர் சுய கட்டுப்பாடு இல்லாமல் விபச்சார பெண்களுக்கு தங்களை அர்ப்பணித்து பாலியல் நோயினாலும் எய்ட்ஸ் வியாதினாலும் பாதிக்கப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அருமையான வாலிப சகோதரனே, உன் இளமையை குறித்து ஜாக்கிரதையாயிரு. வர வர இந்திய தேசத்திலேயும் மேலே நாடுகளைப் போல திருமணத்திற்கு முன்னரே பாலுறவு ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு நிலைமையிலே இருக்கிறது. எனவே வாழ்க்கையினுள் நுழையும் இளைஞர்கள் எச்சரிப்பின் சத்தத்தை கேட்க வேண்டியவர்களாயிருக்கிறார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஒருவேளை வைத்திய பணி செய்து கொண்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் சந்திக்கும் இளைஞர்களுக்கு இந்த ஆபத்தை குறித்து எச்சரிக்க வேண்டும். தொடர்ந்து நீதிமொழி.